அன்பார்ந்தவர்களே, நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய உள்ளத்தை காட்டும் கண்ணாடி. வார்த்தை என்னும் விதை முளைத்தால் நம்பிக்கை என்னும் மரம் வளர்கிறது. அந்த விதை பொய்யாகி போனால் நிலம் தரிசாகிறது. வாக்கை நிறைவேற்றுவது என்பது ஒரு கடமை மட்டுமல்ல, மாறாக ஆண்டவர் விரும்பும் ஆன்மீக பயணம் அதுவே. ஏனென்றால் நம் கடவுள் வாக்கு மாறாதவர். வாக்கை காக்கும் மனிதன் கடவுள் காக்கும் மனிதனாகிறான். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவரை எனக்கு தெரியும் என சொல்லிக்கொண்டு அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்காதோர் பொய்யர், உண்மை அவர்களிடம் இராது. எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை பிரதிபலிக்கின்ற கண்ணாடியாக எங்களை மாற்றுவீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.